உடனுக்குடன் நேரலை. Kanyakumari மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் பேச்சிப்பாறை அணையிலிருந்து வினாடிக்கு மூன்றாயிரம் கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் லாகேஷ் வழங்க கேட்கலாம். லாகேஷ், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக Kanyakumari, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்து சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் நேற்று முதல் மாவட்டத்தில் கனமழையும் சாரல் மழையும் இடைவிடாமல் தொடர்ச்சியாக பெய்து வருகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் தச்சமலை, மாறாமலை, குற்றியாறு, மோதிரமலை உள்ளிட்ட பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் முக்கிய அணைகளான பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. மேலும் நாற்பத்தெட்டு அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணைக்கு வினாடிக்கு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு கன அடி உள் நீர் உள்வரத்தை அடுத்து அணையின் நீர்மட்டம் நாற்பத்தி ஐந்து புள்ளி தொண்ணூற்றி ஏழு அடியை எட்டியுள்ளது. இதனையடுத்து அணையிலிருந்து வினாடிக்கு மூவாயிரம் கன அடி நீர் தற்போது திறக்கப்பட்டுள்ளது. இதேபோல் பெருஞ்சாணி அணையிலிருந்தும் ஆயிரம் கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக முக்கிய அணை ஆறுகளான கோதையாறு, பரளியாறு, தாமிரபரணி ஆறுகளில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் மாவட்டத்தின் தாழ்வான பகுதிகளான மங்காடு, முஞ்சிறை, வைக்கல் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படியும் பாதுகாப்பான முகாம்கள் தங்க வைக்கப்படியும் மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் கனமழை தொடர்ந்தால் அணைகளிலிருந்து திறந்துவிடப்படும் தண்ணீரின் அளவு மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஷர்மிளா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லாகேஷ்.
நடக்கணும்.